வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Maniraj, M K properties, Koilpalayam, Sathi road, Coimbatore. நம்முடைய இந்த அழகான அருமையான ஹைலேண்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா, ஜஸ்ட் சத்தி சாலை ஹைவேஸிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வரவேற்கக்கூடியது எங்களுடைய மிக பிரம்மாண்டமான ஆர்ச்சு உங்களை வரவேற்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அகல அருமையான தார்ச்சாலை, நெடுஞ்சாலைக்கு இணையான தார்ச்சாலை வசதிக்கு அமைச்சிருக்கிறோம். அதே போல் ட்ரைனேஜ், காங்கிரீட்டான ட்ரைனேஜ் அமைச்சிருக்கிறோம். அதே போல் கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்காகவே நாங்கள் வந்து லட்டு லட்டாக இங்கே வந்து ஃப்ளாட்டை வந்து வாஸ்துப்படி செதுக்கி வச்சுருக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து நாங்கள் குடிநீர் குடிநீருக்குமே பைப் போட்டிருக்கிறோம். அதே போல் போர்வெலுக்கு ரெண்டு பைப் வருதுங்க இங்கே. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே எங்களோட சைட்டில் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி அமைச்சிருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தங்கு தடையற்ற போர்வெல் குடிநீர் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டாவது இங்கே இந்த சைட்டு மக்களுக்காகவே நாங்கள் வந்து அத்திக்கடவு குடிநீர் மூணு லட்சம் லிட்டர் அளவுக்கு தொட்டி கட்டியிருக்கிறோங்க. இங்கே வீடு கட்டினீங்கன்னா உடனே அத்திக்கடவு கனெக்ஷன் நாங்கள் கொடுக்குற அளவுக்கு நாங்கள் தயாராக இங்கே செஞ்சு வச்சுருக்கிறோம். அதே போன்று பார்த்திங்கன்னா இங்கே அருமையான டர்ஃப் ஒன்று அமைச்சிருக்கிறேங்க. அதாவது பெரியவங்களும் விளையாடலாம், குழந்தைகள் கிரிக்கெட் விளையாடலாம், ஃபுட்பால் விளையாடலாம். அருமையான டர்ஃப் ஒன்று வந்து இரவுலையும் விளையாடுற அளவுக்கு நாங்கள் செஞ்சு வச்சுருக்கிறோம். பகல்லையும் விளையாடலாம், இரவுலையும் விளையாடலாம், அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுருக்கோங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ இந்த நம்முடைய சைட்டில் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக வேக வேகமாக புக் ஆகிக்கிற இந்த சைட்டை வந்து நீங்களும் புக் செய்யும்னு நான் கேட்டுக்கிறோம். ஏன்னா கோயம்புத்தூரில் பல இடங்களில் நல்ல நல்ல இடங்களை வந்து பார்த்து வாங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க, அரு பின்னால் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதே போல் நம்முடைய இந்த சைட்டையும் வந்து வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, பின்னால் வருத்தப்படுவீங்க. ஏன்னா இது வந்து ஸ்டேட் ஹைவேஸில் அமைஞ்சிருக்குங்க. மிக குறைந்த விலையில் தான் இப்போ ஆரம்ப ஆரம்ப உங்களுக்கு விற்பனையை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் சு கேட்டட் கம்யூனிட்டி சுற்றிலும் ஏழு அடி உயரத்திற்கு காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நம்முடைய இந்த ஹைலேண்ட் சைட்டில் ஒன் பிஹெச்கே இருபத்தஞ்சி லட்சத்தில் வந்து அருமையாக அருமையாகவும் தரமாகவும் கட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. அதே போல் டூ பிஹெச்கே முப்பது லட்சத்தில் மிக அருமையான எலிவேஷனோடு நாங்கள் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு நம்ம இந்த சைட்டுக்கு வந்து பார்த்து இந்த சைட்டு வந்து புக்கு செய்ய புக் செய்யுமாறு உங்களை எல்லாம் நான் எம்கே ப்ராப்பர்ட்டிஸ், கோயில்பாளையம், சத்தி ரோடு, சார்பாக நான் கேட்டுக்கிறோம். எங்களுடைய செல் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுறேன், nine eight four double two double six zero seven five. இன்னொரு number eight six one zero one eight double five nine seven. இந்த நம்பரை கூப்பிடுங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் உங்களுக்கு பணியாற்ற காத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம சை சைட்டிலேருந்து அஞ்சு நிமிட பயண தூரத்தில் வந்து ரத்தினம் இன்ஜினியரிங் காலேஜ் போயிடலாங்க. அதே ஒன்று இன்ஃபோ இன்ஜினியரிங் காலேஜ் போயிடலாம். அதுபோல் நம்ம சைட்டுக்கு மிக அருகிலேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. உலக புகழ்பெற்ற இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் நம்ம இங்கே இருக்குதுங்க. கோவை வித்தியாசம் இருக்குது. அதே போல் வந்து நம்ம சைட்டுக்கு மிக அருகிலேயே அஞ்சு நிமிட பயண தூரத்துலேயே கோவையில் மிக புகழ்பெற்ற கேஎம் சிகிச்சை மருத்துவமனை இருக்குதுங்க. நம்முடைய கோயில்பாளையம் பஸ் ஸ்டாண்டு மிக அருகிலேயே இருக்குது. அங்கிருந்து ஐந்து நிமிட பயண தூரத்துலேயே நம்ம சைட்டுக்கு வந்திருக்கலாம். அது மட்டுமல்ல நண்பர்களே, நம்ம சைட்டிலிருந்து இங்கே குரும்பபாளையம், புகழ்பெற்ற குரும்பபாளையம் பக்கத்தில் வந்து ஐடி ஹப் மிக வேகமாக வளர்ந்துட்டு வருதுங்க. குறிப்பாக எஸ்விபி டெக் பார்க், ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிற எஸ்விபி டெக் பார்க் இங்கே தான் நம்முடைய சைட்டுக்கு பக்கத்தில் பத்து நிமிஷம் பயணத்தில் போயிடலாங்க. அதுபோல் நம்ம சைட்டிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து வெறும் பாஞ்சு நிமிஷங்க. நெரிசலற்ற போக்குவரத்து நெரிசலற்ற அருமையான அந்த பயணத்தில் வந்து பாஞ்சு நிமிஷத்தில் மிக எளிதாக நம்ம வந்து கோய கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை நம்ம சைட்டு வந்து வெறும் பாஞ்சு நிமிஷத்தில் அடைஞ்சிடலாம். நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு இந்த சைட்டுக்கு விசிட் பண்ணி இந்த சைட்டை வந்து உங்களால் புக் செய்யுமாறு கேட்டுக்கிறோம். இந்த நன்னாளில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எம்கே ப்ராப்பர்ட்டிஸ் கோயில்பாளையம் சத்தி ரோடு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.